அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே நான் இன்று காலை தவம் மேற்கொள்ளும் பொழுது அருள்குரு அப்பா பைத்தியசாமி என்னிடத்தில் தோன்றி ஒரு விண்ணப்பம் வைத்தார். அதை புதுவை மக்கள் அனைவருக்கும் தெரிவிக்கும் பொருட்டு இந்த காணொளி. அப்பா பைத்தியசாமி சித்தர் அவர்கள் சொன்னது போல என்ஆர் காங்கிரஸ் என்ற ஒரு பேர் இயக்கத்தை தொடங்கி இன்று ஆட்சி நடத்தி வரும் திரு ரங்கசாமி அவர்களுக்குத்தான் இந்த விண்ணப்பம். என்னவென்றால், நான் தவம் மேற்கொள்ளும்போது திரு அப்பா பைத்தியசாமி அவர்கள் என்னிடத்தில் வந்து ஒரு கோரிக்கையை வைத்தார். என்னவென்றால், இந்த என்ஆர் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை உங்களுக்கு பிறகு யார் அதை வழி நடத்த வேண்டும் என்று இப்போது நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அதிகாரப்பூர்வமாக நீங்கள் தெரிவித்தால் இந்த பேரிரக்கம் பேர் இயக்கம் ஆயிரம் வருடம் புதுவை மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் தவம் மேற்கொள்ளும்போது திரு அப்பா பைத்தியசாமி என்னிடத்தில் தெரிவித்தார். அதை தெரிவிக்க வேண்டியது உங்கள் என்னுடைய கடமை. என்ஆர் காங்கிரஸ் மிக சிறப்பாக மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருப்பது அனைவரும் அறிந்ததே. இப்போ பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் வாழறாங்க அப்படின்னா இது என்ஆர் காங்கிரஸ் கொண்டு வந்த முதியோர் திட்டம். அறுபது, அறுபத்தஞ்சி, எழுபது, எண்பது வயசுக்கு மூவாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா இது மாதம் மாதம் சரியாக அவர்களுக்கு போய் சேருவதற்காக செய்த நடத்தி கொண்டிருக்கும் திரு ரங்கசாமி அவர்களுக்கு இந்த விண்ணப்பம். நீங்கள் இருக்கும்போதே இந்த என்ஆர் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை உங்களுக்கு அடுத்தது யார் இதை வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று நீங்கள் அதிகாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் என்று என்னிடத்தில் சொல்லி அவர் சொல்ல சொன்னார் தான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம பக்கத்தில் இருக்கிற மாநிலமான தமிழகத்தில் பெரிய இயக்கமாக இருந்தது அந்த இயக்கம் இப்போ உடைஞ்சு சிதறி போய் இருக்கிறது. எந்த இயக்கம் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும், அது சிதைந்து போய் இருக்கிறது. அதுபோல் நம்முடைய என்ஆர் காங்கிரஸ் நம்முடையதுன்னா மக்கள் தான், நம் மக்கள் தீர்ப்பே ம மகேஷ தீர்ப்பு. அதனால் என்ஆர் காங்கிரஸ் சிறப்பாக நடைபெற வேண்டும், மக்களுக்கு பயன்பெற பயன் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயா அப்பா பைத்தியசாமி என்னிடத்தில் தெரிவித்தார். அதை நான் உங்களிடம் தெரிவித்து விட்டேன். இதுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கரெக்டாக ஐயா ரங்கசாமி இருக்கும்போதே அடுத்தது இந்த என்ஆர் காங்கிரஸை யார் வழி நடத்தி செல்வது என்று தெரிவிக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கூறினார். அதை திரு ரங்கசாமி அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.